தீரும் நமது பாஞ்சாலியின் சபதமாக நமது.
ஹாய் ஹலோ வணக்கம் எல்லோரும் எப்படி இருக்கீங்க? இந்த வீடியோ பார்த்தீங்கன்னா பழைய வீடியோ தாங்க, தீமிதி திருவிழா வீடியோ தான். இது வந்து முதல் நாள் நைட்டு வேலைக்கிழமை நைட்டு 12 மணிக்கு எடுத்தது எங்கள் வீட்டு மாடியிலேருந்து. நைட்டு 12 மணிக்கு எவ்வளோ ஒரு கொண்டாட்டமாக இருக்காங்க பாருங்கள், தெருவே தூங்காமல். இந்த மாதிரி தாங்க 20 நாளுமே இருக்குது எங்கள் ஊரில். ஆனால் நம்ம வந்து லாஸ்ட் நாள் அன்றைக்கி மட்டும்தான் போயிருந்தோம். நம்ம அரியலூர்லேருந்து போயிருந்தோம் பசங்களை கூட்டிக்கிட்டு. ஹஸ்பண்டும் அண்ணனும் பார்த்தீங்கன்னா சென்னையிலேருந்து வந்திருந்தாங்க. எல்லாருமே ஒரே இடத்துல கூடியாச்சுங்க திருவதியில். நம்ம வீட்டில் வந்துட்டு சாப்பிட்டுட்டு நம்ம 12:30க்கெலாம் சாமி பார்க்குறதுக்கு போயிருந்தோம். அப்போ தான் பார்த்தீங்கன்னா சாமி வந்து கிளம்பி வெளியில் வந்துருச்சு. நம்ம வந்து பக்கத்து தெருவு தாங்க. அங்கே பாருங்கள் கிராமிய நாட்டுப்புற கலை நிகழ்ச்சிலாம் வச்சுருந்தாங்க. பார்க்கவே ரொம்ப சூப்பராக இருந்துச்சு. அது மட்டும் இல்லைங்க, இங்கே பாருங்கள் நாதஸ்வரம் கலையும் வச்சுருந்தாங்க. பார்க்கவே கேட்கவும் காதுக்கு ரொம்ப இதமாக இருந்துச்சு. அதுக்கப்புறம் பாருங்கள் எங்கள் ஊர் சாமி எப்படி இருக்குன்றதை கமெண்டில் சொல்லுங்கள். அப்படியே நம்ம சாமி கும்பிட்டு அங்கே கொஞ்சம் நேரம் சாமியை பார்த்து நின்றுட்டு இருந்தோம். அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா அப்படியே பேக் சைடு நம்ம கிளம்பியாச்சு கோவிலுக்கு. கோவிலுக்கிட்ட வந்தாச்சு பாருங்கள். கோவிலை சுற்றி காமிக்கிறேன். எங்கள் ஊர் கோவில் எப்படி இருக்குன்றதை சொல்லுங்கள். நைட்டு பார்த்தீங்கன்னா சாமி அந்த சைடு போகுதுங்களா, உடனே இந்த பக்கம் பார்த்தீங்கன்னா 10 மணிக்கு மேலவே தெருக்கூத்துன்னு ஆரம்பிச்சிட்டாங்க பாருங்கள். சூப்பராக இருக்கும். இதெல்லாம் நான் சின்ன வயசில் வந்துட்டு ரொம்ப ஆர்வமாக வந்து பார்ப்பேன். நான் இப்போயுமே நிறைய கலைகள் வந்து அழிஞ்சிட்ருக்குங்க. நம்ம கண்டிப்பாக சப்போர்ட் பண்ணணும். இங்கே பாருங்கள் எவ்வளோ கூட்டம் பார்த்தீங்களா. நாங்களுமே வருவோம் எப்பொழுதுமே இங்கே. ஆனால் இதெல்லாம் ரொம்ப ரொம்ப மிஸ் பண்ணுறேங்க வெளியூருக்கு போனதுக்கப்புறம். இருந்தாலுமே அந்த ஒரு நாள் வரதே எங்களுக்கு ரொம்ப ரொம்ப சந்தோஷம்தான். மார்னிங் தீமிதி திருவிழா இருக்குங்க. கண்டிப்பாக அந்த வீடியோவும் பாருங்கள், சப்போர்ட் பண்ணுங்கள். அடுத்தடுத்து நெக்ஸ்ட் நெக்ஸ்ட் வீடியோ போடுறேன். இப்போ பார்த்தீங்கன்னா நம்ம மூலாஸ்தானத்தை போய் சாமி கும்பிட்டு வரலாம். நாளைக்கு வந்துட்டு பார்த்தீங்கன்னா நம்ம வீட்டு அபிஷேகம் அன்னதானம் இருக்குங்க. அந்த வீடியோவும் போஸ்ட் பண்ணுறேன், கண்டிப்பாக பாருங்கள். உங்களுடைய ஃப்ரெண்ட் அண்ட் ஃபேமிலிக்கு ஷேர் பண்ணி விடுங்க. வீடியோ பிடிச்சிருந்தா மறக்காமல் ஒரு லைக் போட்டுட்டு போயிடுங்க. அதோடவே பார்த்தீங்கன்னா நம்முடைய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க கண்டிப்பாக சப்ஸ்கிரைப் பண்ணிவிடுங்க. அப்போ தான் உங்களுக்கு அடுத்தடுத்து போஸ்ட்டு நான் போடுறது உடனே உடனே உங்களுக்கு வரும். இப்போ பார்த்தீங்கன்னா அப்படியே கோவிலை சுற்றி காமிக்கிறேன் பாருங்கள். அடுத்து மூலாசனமும் வரும் பாருங்கள். எப்படி இருக்குன்றதை கண்டிப்பாக கமெண்டில் மறக்காமல் சொல்லிட்டு போங்க.
அம்மன் வராளே பெரியாச்சி வராளே, அம்மன் வராளே திருக்காட்சி தராளே. முத்துப்பவளமும் மோகன புன்னகை முகத்தில் மின்ன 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 மூளையை.
அன்பினை மூட்டுடன் தின்பவள் அம்மன் வராளே.
இந்த வீடியோ பார்த்தீங்கன்னா மறுநாள் காலையில் வெள்ளிக்கிழமை எடுத்ததுங்க. நைட்டெல்லாம் கோவிலுக்கு போயிட்டு வரவே மணி 1, 1:30 ஆகிடுச்சு. வந்து நைட்டு ஃபுல்லாக தூக்கமே இல்லைங்க. சாமி ஊர்வலம் வந்துகிட்டே இருந்தது. மெத்தையில் படுத்தோம், ஜாலியாக அரட்டை அடிச்சுட்டு விளையாடிட்டு இருந்தோம். காலையில் பார்த்தீங்கன்னா நம்ம வந்து நேரத்தோட எந்திரிச்சாச்சு 6 மணிக்கெல்லாம். என்கிட்ட அன்னதானத்துக்கு நம்ம ரெடியாகி நம்ம கொண்டு போனோம் சாப்பாடுமே. இந்த கோலம் பாருங்கள், நான் தான் போட்டேன். எப்படி இருக்குன்றதை கமெண்டில் சொல்லிடுங்க. இதுதாங்க எங்களுடைய தெருவு. இந்த ரோடு பார்த்தீங்கன்னா நம்ம பண்ருட்டி டு கடலூர் போகிற ரோடு தாங்க. எங்கள் வீடுங்க, பழைய வீடு. இந்த வீடு பார்த்தீங்கன்னா கிட்டத்தட்ட ஒரு 200 வருஷத்துக்கு மேலே தாங்க இருக்கும். நாங்கள் வந்துட்டு இப்போ 4வது தலைமுறை. எங்களுக்கு அடுத்தது எங்களுடைய பசங்களும் வந்துட்டாங்க. இது 5வது தலைமுறை ஓடிட்டுருக்கு. எங்கள் வீட்டை சுற்றி காமிக்கிறேன், எப்படி இருக்குன்றதை மறக்காமல் கமெண்டில் சொல்லிட்டு போங்க. நான் பிறந்து வளர்ந்த வீடுங்க இது ஃபுல்லாகவே. இந்த வீடு பார்த்தீங்கன்னா ஒரே வீடு தான், பெரிய வீடு. ஆனால் நாங்கள் பாதி நடுவில் செவுரு வச்சுட்டோம். அந்தாண்ட பார்த்தீங்கன்னா 2 வீடு வாடகை விட்டுருக்கோம். இங்கெல்லாம் அதிகமாகலாம் ரேட் போகாதுங்க, வாடகை கம்மியாக தான் போகும். அதை நீங்கள் கமெண்டில் கேட்காதீங்க. அப்புறம் பார்த்தீங்கன்னா எல்லாம் சுறுசுறுப்பாக காலைலவே வேலை செஞ்சிட்ருக்காங்க. நானுமே கோலம் போட்டுட்டு வந்துட்டு அப்புறம் குளிக்க போகிறதுக்கு முன்னாடியே பார்த்தீங்கன்னா குழம்புலாம் ரெடி பண்ணிட்டாங்க. நம்ம சமையல்கார அக்கா தான் எப்போதும் வருஷாந்திரம் வைப்போம் நாங்கள். அந்த பக்கம் பார்த்தீங்கன்னா எங்கள் அண்ணன் வந்துட்டு சாப்பாட்டு ஓலெல்லாம் அடுப்பில் ரெடி ஆகிட்டுருக்கு. இந்த பக்கம் கல்லெல்லாம் வச்சிட்ருக்கோங்க. அப்புறம் அம்மாலாம் கொஞ்சம் எல்லாருமே ஒரு ஒரு வேலை செஞ்சால் தாங்க டக்குன்னு நம்ம கோயிலுக்கு கிளம்பி போக முடியும். இது எங்களுடைய சாமி ரூமுங்க. எப்படி இருக்குன்றதை சொல்லுங்கள். இந்த வீடியோவை உங்கள் கூட ஷேர் பண்ணக்குள்ளே எனக்கு ரொம்ப சந்தோஷமாக இருக்குங்க. கண்டிப்பாக ஃபுல் வீடியோவும் பாருங்கள். இப்போ பார்த்தீங்கன்னா வைக்க பொருள்லாம் போட்டு மேலே சாதத்தெல்லாம் ஆற விட்டாச்சு. அப்போ தான் வந்து அந்த ஈரப்பதம் இல்லாமல் இருக்கும். சமையல்கார அக்கா வந்து கிளறிட்டு இருக்காங்க. நம்ம அப்படியே கிளம்புறதுக்கு ஆரம்பிச்சோம். நடு நடுவில் கொஞ்சம் கொஞ்சம் வீடியோ எடுத்திருப்பேன். அப்புறம் கொஞ்சம் அண்ணன் எடுத்திருந்தாங்க. அப்புறம் அதை ஃபுல்லாகவே தான் எடிட் பண்ணி போடுறதுக்கு கொஞ்சம் டைம் ஆகிடுச்சிங்க, மன்னிச்சிக்கிங்க. இப்போ பார்த்தீங்கன்னா லெமன் சாதம் கிளறிட்டு இருக்காங்க. அப்புறம் புளி சாதம் எல்லாமே. இது மட்டும் இல்லைங்க, சக்கரை பொங்கல் கூடவே கடலையுமே சேர்த்து தாங்க அன்னதானத்துக்கு கொடுப்போம். இந்த வருஷம் பார்த்தீங்கன்னா ஒரு 500 பேர் சாப்பிட்ற மாரி ரெடி பண்ணியிருக்கோம். அடுத்த வருஷம் இன்னும் அதிகமாக ரெடி பண்ணி அன்னதானம் போடணுன்றது அண்ணனுடைய ஆசை. பார்ப்போம் அடுத்த வருஷம் நம்ம கடவுள் எப்படி கொடுக்குறாங்கன்றதை. அடுத்து பார்த்தீங்கன்னா புளியோதரை தான் கிண்ட ஆரம்பிச்சிட்டாங்க. நம்ம வந்துட்டு எப்பொழுதும் பாக்கெட் போட்டு கொடுப்போங்க எல்லாமே. ரொம்ப டைம் ஆகிடுது வருஷந்தோறும். அதனால் வந்துட்டு இப்போல்லாம் வந்துட்டு அப்படியே கிளறி ஒரு 4-5 ட்ரம் வர மாதிரி ரெடி பண்ணி வச்சிடுறது. ஒரு பெரிய பிளேட்டில் அது அது கொஞ்சம் கொஞ்சம் வச்சு கொடுக்கறதுங்க. நம்மளுடைய அவுட்ஃபுட் இதுதாங்க. அடுத்து பார்த்திங்கன்னா கோவிலுக்கு போயாச்சு. அங்கே பார்த்தீங்கன்னா நம்ம போகிறதுக்குள்ளவே அந்த நெருப்பு அக்னிலாம் வந்து ரெடி பண்ணி தீமிதி குழியில் வைப்பாங்கல்ல, அதெல்லாம் செஞ்சிட்ருந்தாங்க. அதை வீடியோ எடுத்துகிட்டு இருந்தேன்.
இங்கே பாருங்கள், நெருப்பு வந்துட்டு வைக்கிறாங்க. அந்த அக்னி சட்டியிலேருந்து எடுத்து நெருப்பு வந்து அந்த பெரிய பெரிய கட்டைக்கு நடுவில் கீழே வைக்கிறாங்க. நம்மளால் வீடியோ எடுக்க முடியல, அதனால் என்னுடைய ஹஸ்பண்ட் தாங்க கிட்ட போயிட்டு எடுத்தாங்க. அந்த அளவுக்கு நம்ம ஹைட்டும் இல்லை வீடியோ எடுக்கிற அளவுக்கு, அவங்க தான் எடுத்திருந்தாங்க. அங்கே பாருங்கள், வச்சு கொளுத்திட்டாங்க. இதுக்கப்புறம் நம்ம வந்துட்டு உள்ளே போயாச்சு மூலாசனத்துக்கு. நம்மளுடைய அம்மா அப்பா எல்லாருமே கும்பலாக போயிட்டு சாமி கும்பிட்டு வந்தாச்சுங்க. நம்மளுடைய அபிஷேகம் முடிஞ்சு நம்ம அன்னதானமும் கொடுக்க ஸ்டார்ட் பண்ணியாச்சு வெளியில். அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா நம்மளுமே ஒரு ஒரு பிளேட் எடுத்து வாங்கியாச்சு, வாங்கி சாப்பிட ஆரம்பித்தாச்சு. டைம் பார்த்திங்கன்னா அப்போவே மணி 3 ஆகிடுச்சு. எங்களுடைய குட்டீஸ்க்கு எங்களுக்குமே பசி எடுக்க ஆரம்பிச்சிருச்சு. நாங்களுமே ஒரு பிளேட் வாங்கி அங்கே பக்கத்துலேயே உட்காந்து சாப்பிட்டாச்சுங்க. நாங்கள் இது இப்போ அன்னதானத்தெல்லாம் முடிச்சுட்டு வீட்டில் போய் படைச்சிட்டு உடனே அங்கே வீட்டில் சாப்பிட்டுட்டு இங்கே மறுபடியும் கோவிலுக்கு வர்றதுக்கு கரெக்டாக 6, 6:30 ஆகிடுங்க. உடனே தீமிதி திருவிழா ஸ்டார்ட் பண்ணிவிடுவாங்க. அன்னதானம் கொடுத்துட்ருக்காங்களா ஃபஸ்ட்டில், அவங்க வந்துட்டு என்னுடைய கூட பிறந்த அண்ணங்க, அதுக்கு பக்கத்தில் இருக்கிறது என்னுடைய ஹஸ்பண்ட், அதுக்கு பக்கத்தில் இருக்கிறது என்னுடைய அக்கா. அப்புறம் பார்த்தீங்கன்னா வினோ, பெரியம்மா, எங்கள் அம்மா, நானுங்க, குட்டீஸ் எல்லாருமே அங்கே வெயிட் பண்ணிகிட்டு இருந்தோம் சாப்பிட்டுட்டு. நம்ம வீட்டுக்கு போயிட்டு உடனே ரிட்டன் கோவிலுக்கு வந்தாச்சுங்க. தீமிதியே இப்போ தான் ஸ்டார்ட் பண்ண போகிறாங்க. இப்போ தான் நெருப்புலாம் களைச்சி விட்டுட்டு இருக்காங்க பாருங்கள். கரகம் இப்போ தான் வந்துச்சு. கண்டிப்பாக எங்கள் ஊர் திருவிழா எப்படி இருக்குன்றதை கமெண்ட்டில் சொல்லுங்கள். ஃபுல் வீடியோவும் பாருங்கள் கண்டிப்பாக.
இன்னும் சற்று நேரத்தில் தீமிதி திருவிழா நடக்க இருப்பதால் காப்பு கட்டி வந்து தீ ஏறும்படி நிர்வாகத்தின் சார்பாக அன்போடு கேட்டுக்கொள்கிறோம். காப்பு இல்லாத மக்களை கண்டிப்பாக தண்ணீர் ஊற்ற போடுவார்கள்.
என்னங்க எங்கள் ஊர் திருவிழா வீடியோ ஃபுல்லாக பார்த்தீங்களா? எப்படி இருக்குன்றதை கமெண்டில் சொல்லுங்கள். பிடிச்சிருந்தா மறக்காமல் ஒரு லைக் போட்டுடுங்க. அடுத்து பார்த்தீங்கன்னா வீட்டுக்கு போயிட்டு மறுபடியுமே ஒரு 8, 8:30 இருக்குங்க. நாங்கள் சாப்பிட்டுட்டு வந்தாச்சு. நிறைய கடை தெருவாக இருக்கும். எல்லாம் ஒரு ஒரு கடையிலையும் ஒரு ஒரு பொம்மை அது இது பசங்களுக்கு தேவையான திங்ஸ் எல்லாம் வாங்கியாச்சு. அப்பயுமே அவனுங்களுக்கு மனசு திருப்தியாக ஆகலைங்க. 1000 ரூபாய்க்கு மேலே செலவு பண்ணிட்டோம், அதுவுமே பத்தலை. அங்கே பாருங்கள், அந்த சாமி கிட்டே இருந்த பூவை எடுத்து கொடுத்த உடனே 2 பேருமே பாட்டு பாட ஆரம்பிச்சிட்டானுங்க. எங்கள் குட்டீஸ்லாம் நல்லா, எங்களோட குட்டி பசங்க ரொம்ப ஹாப்பியாக இருக்காங்க. அதை சும்மா அப்படியே வீடியோ எடுத்துகிட்டு உக்காந்துட்டு இருந்தோம். ஆனால் இன்றைக்கி வந்துட்டு பாட்டு கச்சேரி வைக்கலைங்க, நாளைக்கு வைக்கிறேன்னு சொல்லியிருக்காங்க. அந்த கட்டைப்பை ஃபுல்லாகவே வாங்கினோங்க, அதுவுமே பத்தலை. இங்கே பாருங்கள், நந்தினி பாம்பு வருதுன்னு தம்பி ஊ நந்தினி ஊ நந்தினின்னு சொல்லிட்டு இருக்காங்க. அவங்க அப்பா வந்துட்டு விளையாடிக்கிட்டு.
கோவிலை சுற்றி ஒரு ரவுண்டு வந்தாச்சுங்க. எல்லா கடை தெருவிலையுமே ஒரு ரவுண்டு வந்தாச்சு. அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா நம்ம வந்து நைட்டு 10 மணிக்கு போனதுனால கொஞ்சம் கூட்டம் கம்மியாக இருக்குது. ஈவினிங்லாம் காலே வைக்க முடியலைங்க. நெருப்பு மிரிச்சிட்டு எல்லோரும் அப்படியே கலைஞ்சிருவாங்க. இது பார்த்திங்கன்னா மறுநாள் சனிக்கிழமை நைட்டு எடுத்ததுங்க. சாமி வந்து அலங்காரம் பண்ணி இன்றைக்குமே வந்துட்டு சாமி ஊர்வலம் வருங்க. அதுக்காக ரெடி பண்ணிகிட்டு இருந்தாங்க. நாம் வந்துட்டு சாமி வெளியில் ரெடி பண்ணிகிட்டு இருந்தாங்க. அதை அந்த சாமியை கும்பிட்டுட்டு உடனே உள்ளே இருக்கிற மூலாசனத்தை சாமி கும்பிட போனோம். உள்ளேயும் பார்த்திங்கன்னா மூலாசனமும் ரொம்ப சூப்பராக இன்றைக்கி அலங்காரம் பண்ணியிருந்தாங்க. 20 நாளுமே இந்த மாதிரி தாங்க ஒவ்வொரு அலங்காரத்தில் இருப்பாங்க அம்மன் பார்த்திங்கன்னா. இதெல்லாம் பார்க்குறதுக்கே நம்மளுக்கு ரொம்ப ரொம்ப சந்தோஷமாக இருக்குது. பாருங்கள் எவ்வளோ அழகாக ஜோடிச்சு வச்சுருக்காங்க. அன்றைக்கி நைட்டே அப்படியே வெளியில் வந்தீங்கன்னா பாட்டு கச்சேரிங்க. எவ்வளோ கூட்டம் பாருங்கள். இது வந்து கம்மி தான். இந்த 20 நாளுமே கூட்டம் அதிகமாக தான் இருக்கும் இந்த கோவிலில் குறையாம. அப்படியே அண்ணன் பார்த்தீங்கன்னா ஆளுக்கு ஒரு ஒரு பானிபூரி வாங்கி கொடுத்துட்டாங்க. பானிபூரி சாப்பிட்டுக்கிட்டே நாங்கள் பாட்டு கச்சேரி பார்த்து ரசிச்சிட்டு இருந்தோம். கண்டிப்பாக உங்கள் ஊர் திருவிழாவில் இதெல்லாம் நீங்கள் மிஸ் பண்ணுறீங்களான்றதை கமெண்ட்டில் சொல்லிட்டு போங்க. அப்புறம் வந்து இந்த மாதிரி பாட்டு கச்சேரிக்கு போயிட்டு இந்த மாதிரிலாம் வாங்கி சாப்பிட யார் யாருக்கு பிடிக்குன்றதை கமெண்ட்டில் சொல்லிட்டு போங்க. இதெல்லாம் வந்துட்டு நம்ம வெளியில் போனால் கூட சாப்பிட தோணாதுங்க. இந்த மாதிரி இடத்துல தாங்க சாப்பிடணும்னு தோணுது வாங்கி. என் அண்ணன் பையன் பாருங்கள், நாங்களாம் பானிபூரி வாங்கி சாப்பிட்றோம். எனக்கு அந்த பால் மாதிரி இருக்கிற எனக்கு அந்த பானி தான் வேணும்னு சொல்லிட்டு வாங்கி சாப்பிட்டான். அதிலே டேய் டேய் இருடா பானி ஊற்றுறேன் அப்படின்றதுக்குள்ளே பானிலாம் எனக்கு தேவையில்லை, எனக்கு இந்த பூரியே போதும் அப்படின்னுட்டு அதை நான் இப்போ பாருங்கள் முழுசாக சாப்பிட்றேன்னு வாயில் வச்சான். ஆனால் முழுசாக சாப்பிட முடியலைங்க. சரி பரவாயில்ல, அப்படியா கடிச்சு கடிச்சு உள்ளே தள்ளிட்டாங்க. ரெண்டும் சேர்ந்துக்கிட்டு 1 மணி நேரம் ஆக்கிருச்சுங்க இந்த பானிபூரியை சாப்பிட. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா வீட்டுக்கு கிளம்பியாச்சு. நெக்ஸ்ட் வீடியோவில் சந்திப்போம். பாய்.